உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். Siddha Iyal சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இயல் என்னன்னு பார்த்தோன்னா லிங்க மாத்திரை. சுவாசகாசத்தில் உண்டாகும் இரைப்பு உடனே தீர லிங்க மாத்திரையை எடுத்துக்கலாம். இப்போ ஆஸ்துமா நோயில் மூச்சு திணறி திணறி வருவதுக்கு ஒரு அலோபதி மெடிசன் மாதிரி வேலை செய்கிற ஒரு மாத்திரை தான் லிங்க மாத்திரை. லிங்க பாஷாணம். பாஷாண மருந்துகள்லையே குழந்தை முதல் பெரியோர்கள் வரைக்கும் பயப்படாம கொடுக்கிற ஒரு பாஷாணம் தான் லிங்க பாஷாணம். சித்த மருத்துவத்துல ரசத்தை சிவக்கூறுனும் கந்தகத்தை சக்தி கூறுனும் இது ரெண்டும் சேருவதே லிங்க பாஷாணம்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒவ்வொரு மருந்து சேரும் சரக்குகள்ல இருந்து நம்ம பிடிச்சு அரைக்கிற கல்வம் வரைக்கும் இதை மையமாக தான் வச்சிருக்கு. நம்ம இப்போ லிங்கமாக பயன்படுத்துறது எல்லாமே வைப்பு பாஷாணம் தான். இயற்கை பாஷாணம் இந்தியாவில் கிடைக்கிறது மிக அரிது. இப்போ சுத்தி செய்த லிங்கம் ஒரு பங்கு. லிங்கத்தை பல முறையாக சுத்தி செய்யலாம். ஆட்டு பித்தி நீரில் சுருக்கு கொடுத்தோ, அப்ரக தக்கட்டில் வச்சு எரிச்சோ, பழச்சாறு, பசும்பால், குப்பை மணிச்சாறு இதில் சுருக்கு கொடுத்தோ, சேராங்கொட்டையில் எரிச்சோ, இப்படி ஏதோ ஒரு முறையில் சுத்தி செய்யப்பட்ட லிங்கம் ஒரு பங்கு. பொரித்த வெங்காரம் ஒரு பங்கு. வெங்காரத்தை கல்வத்தில் வச்சு நல்லா அரைச்சிட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு லிங்கத்தை கல்வத்தில் வச்சு அரைச்சி இரண்டையும் கலந்து மைய அரைச்சிக்கிறோம். ரெண்டும் ஒரு உருவானதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற பூண்டையும் இது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்து அரைத்து மெழுகு பதம் வந்ததும் குன்றிமணி அளவு மாத்திரைகளாக உருட்டி மூன்று நாள் நிழலில் உலர்த்தி கண்ணாடி புட்டியில் பத்திரப்படுத்திக்கிறோம். இதில் ஒரு மாத்திரை வீதம் வாயில் போட்டு தண்ணீர் குடித்து முழுங்கிக்கணும். இது மாதிரி காலை, மதியம், மாலை என்ன நாளைக்கு மூணு மாத்திரை சாப்பிடணும்.
இது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஸ்துமால வர வீசிங் பிரச்சனை உடனே தீரும். இது தவிர வயிற்றில் உள்ள வாயு, அது சம்பந்தமான பேதி, இடுப்பு வலி, சுரம், சைத்தியம் போன்ற நோய்கள் குணமடையும். இந்த பதிவு எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மருந்து தேவைப்படுபவர்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோவை பார்க்குறது மட்டும் இல்லாமல் இதை செஞ்சு முழு பயனையும் பெறுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.